Hi viewers, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சென்னைக்கு பக்கத்தில் ஒரு பெரிய குளோபல் மெகா சிட்டி கட்டுறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குஜராத்தில் கிஃப்ட் சிட்டின்னு இருக்குது, மும்பையில் பிகேசி சிட்டின்னு இருக்குது. இது எல்லாமே வந்து இன்டிகிரேட்டட் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, இந்த இதுக்குள்ளே ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் அப்பார்ட்மெண்ட், மால்ஸ், இது எல்லாமே இருக்கும். ஸோ இதை பற்றி இன்றைக்கி வர தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Snows Tamil podcast. So இதை எங்கே கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, சென்னையிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி, அதாவது ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருப்போரூர் இந்த சைடில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி ஓஎம்ஆரில் இன்ஃபோசிஸ், விப்ரோ, டிசிஎஸ் இந்த மாதிரி ஐ ஐடி கம்பெனிஸ் இருக்குது. அதை அடுத்த லெவலில் கொண்டு போகணும் அப்படின்றதான் இந்த ப்ராஜெக்டோட நோக்கம். இப்போ இந்த ப்ராஜெக்ட்டுக்காண்டி இரநூத்தி எண்பது ஏக்கர் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸ்மார்ட் ரோட்ஸ், அப்புறம் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஃபின்டெக், ஆர்என்டி, அப்புறம் ஏரோஸ்பேஸ், ஹை பேயிங் ஜாப்ஸான ஹைடெக் கம்பெனிஸை உள்ளே கொண்டு வரணும், அப்புறம் பெரிய ஆஃபீஸ் ஸ்பேஸ், அப்புறம் residential zone, eco friendly park, அப்புறம் நடந்து போகிறதுக்கு பேமெண்ட் ஏரியா, இது எல்லாமே கொண்டு வரதான் இந்த மாடலோட பிளான். இப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, TIDCO, Tamil Nadu industrial development corporation. இதை ஃபண்ட் பண்ணுறதோ வேர்ல்டு பேங்க்கும் ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்கும். ஸோ அது போக இங்கே இருக்கிற கம்பெனிஸ் எல்லாமே ப்ரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்பில் தான் டெவலப் ஆகிற மாதிரி இருக்குது. அதாவது ப்ரைவேட் பப்ளிக் கம்பெனிஸ் இதில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்காங்க. இவங்களுடைய டார்கெட்டோ five to ten billion investment. அதே மாதிரி ஒரு one lakh high paying companies வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா சென்னையை பொறுத்தவரை மேக்ஸிமம் இருக்கிற சர்வீஸ் கம்பெனிஸ் அந்த அளவுக்கு வந்து ஹை அண்ட் சேலரிஸ் தரது கிடையாது. அப்போ ஹை அண்ட் சேலரி வேணும்னா எல்லோரும் பெங்களூர், ஹைதராபாடுன்னு மூவ் பண்ணுறனால இந்த நிலைமையை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ப்ராஜெக்டை பிளான் பண்ணுறது. சென்னையில் already automobile parts, child care, health கேர்லாம் நல்ல ஒரு ஸ்பேஸில் இருக்குது. இப்போது பின்னாடி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா ஃபின்டெக், அதுக்கப்புறம் ஏரோஸ்பேஸ், இதெல்லாமே பின்தங்கி இருக்குது. இதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் இந்த ப்ராஜெக்ட் ஃபோக்கஸ் பண்ணுது. அப்புறம் நிறையா யூத்துக்கும் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது மூலமாக க்ரியேட் ஆகும். இப்போதைக்கு பிளானிங் ஃபேஸ் போயிட்டுருக்கு. எங்கே லேண்ட் பண்ணணும் அப்படின்றது இன்னும் டிசைட் பண்ணல. லேண்ட் பண்ணுறது எங்கே அப்படின்னு டிசைட் பண்ண பிறகுலாம் டெண்டர்ஸ்லாம் முடிவெடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ சென்னைக்கு இந்த குளோபல் சிட்டிலாம் வந்துருச்சு அப்படின்னா இந்த லோ பேயிங் டெக் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுறது இது ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் வந்து மாறுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மெயினாக சென்னை மெயின் சிட்டியிலேருந்து கொஞ்சம் கன்ஜஷனும் இது மூலமாக கம்மியாகும். குளோபல் சிட்டி ஃபார்ம் ஆன பிறகு இதை சுற்றி நிறைய இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸ், ஆஃபீஸுமே கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த புது சிட்டியை ஃபோக்கஸ் பண்ணி இன்னுமே பெட்டராக டெவலப் பண்ணலாம் அப்படின்றது தான் இவங்களுடைய பிளான். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.